திருக்குறள்
athigaram 3.
nirhar perumai.
Kural 25.
ஐந்தவித்தான் ஆற்றல்
ஐந்தவித்தான் ஆற்றல்
அகல் விசும்பு
அகல் விசும்பு
உளார்கோமான் இந்திரனே சாலும் கரி.
உளார்கோமான் இந்திரனே சாலும் கரி.
ஐந்து புலன்களால் ஆகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான்.
திருக்குறள்
athigaram 3.
nirhar perumai.
Kural 25.
ஐந்தவித்தான் ஆற்றல்
ஐந்தவித்தான் ஆற்றல்
அகல் விசும்பு
அகல் விசும்பு
உளார்கோமான் இந்திரனே சாலும் கரி.
உளார்கோமான் இந்திரனே சாலும் கரி.
ஐந்து புலன்களால் ஆகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான்.